கமிஷனரை முதல்ல மாத்துறீங்க, அருண் என்ற ஒரு புதிய கமிஷனர் கூட்டிட்டு வரீங்க. அந்த கமிஷனர் வந்த உடனே ஒரு புது மொழியில பேசுறார். நான் ரவுடிகளை ரவுடிகளுக்கு புரியக்கூடிய மொழியில் பேசுவேன் என்று கூறுகிறார். ஒரு சட்டத்தின் ஆட்சியை தூக்கி பிடிக்க வேண்டிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பேசுகின்ற மொழியாது இது. பின்னே ஒரு சதி இருக்கு என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கேவலமா இல்லையா தமிழக அரசுக்கு? இப்படி ஒரு கொடூர மனித உரிமை மீறலுக்கும் உங்களுக்கும் உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு என்ன வித்தியாசம்? தமிழகத்துல சமூக நீதி அரசுன்னு சொல்லுகின்ற அரசு என்கவுண்டர்ஸ் நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களா? நம்பகத்தன்மையுடன் பெற்ற நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், கைகளையும் கால்களையும் கட்டி முட்டிக்கால் போட வைத்து க்ளோஸ் ரேஞ்சில் மார்பிலும் வயிற்றிலும் சுட்டு கொலை செய்யப்பட்டார். நான் இந்த குற்றச்சாட்டை இன்ஸ்பெக்டர் முகமது புகாரிக்கு வைக்கிறேன். அவருக்கு கட்டளை இட்டது வேற யாரும் இருக்க முடியாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞரும் மற்றும் பீப்புள் வாட்ச் மூவ்மெண்டின் தலைவருமான மரியாதைக்குரிய ஹென்றி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து திருவேங்கடம் அவர்கள் கடந்த வாரம் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருந்தாங்க. பொதுவா வந்து பொதுமக்களினுடைய மனநிலையில நம்ம பார்க்கும் பொழுது என்கவுண்டர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு ரொமான்டிசைஸ் செய்யப்படுது, அல்லது வந்து இது வந்து நியாயமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல த கரு பல தரப்புல வந்து நம்ம கருத்துக்கள் கேட்கப்படுது சார். இந்த என்கவுண்டர் அப்படின்றது பொதுமக்களினுடைய ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன், இது எந்த அளவுக்கு நியாயமான ஒரு விஷயம் சார்?
அதாவது என்கவுண்டர் என்ற வார்த்தையே சட்ட புத்தகங்களில் கிடையாது. மோதல் சாவுன்றதுதான் என்கவுண்டர்னு தமிழ் பத்திரிகையெல்லாம் பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் பத்திரிகைகள் பயன்படுத்துகின்ற, ஆங்கில பத்திரிகைகள், தமிழ் பத்திரிகைகள் பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தை. சட்டப்பூர்வமான வார்த்தை வந்து எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங், சட்டத்துக்கு புறம்பான கொலை. இதுதான் அதுக்கு உதா வார்த்தை. அப்போ என்கவுண்டர்னு சொல்லும் போது, மோதல்னு சொல்லும் போது இரண்டு பார்ட்டிஸ் இருக்கணும். அந்த இரண்டு பார்ட்டி வந்து, ஒரு பார்ட்டி வந்து சட்டம் பாதுகாக்கக்கூடிய லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஒபிஷியல்ஸ் சொல்லுவாங்க. காவல்துறையாக இருக்கலாம், வனத்துறையாக இருக்கலாம், வேற காக்கி உடையை சார்ந்த அணிகளாக இருக்கலாம், பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸா இருக்கலாம். அடுத்தது அவர்கள் யாரை பிடிக்க சென்றார்களோ, யாரை சட்டத்தின் வலைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சித்து வந்தார்களோ அவர் தான் ரெண்டாவது பார்ட்டி. அந்த ரெண்டாவது பார்ட்டியும் வந்து ஆயுதங்கள் தாங்கி வேற ஏதோ ஏதோ ஆயுதங்கள் கையில வைத்துக் கொண்டு இவர்களை பிடிக்க வந்தவர்களை தாக்கும் பொழுது இவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக தங்களை அந்த வன்முறையிலிருந்து பாதுகாக்க வேண்டிய அளவிற்கு எந்த எந்த அளவுக்கு வன்முறை பயன்படுத்தினால் அவரை கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வன்முறை தான் பயன்படுத்த வேண்டும். இதுதான் சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செயல், செல்ஃப் டிஃபென்ஸ். மோதல் சாவுன்னு சொல்லும் பொழுது அப்ப ரெண்டு பார்ட்டி இருப்பார்கள். ரெண்டு பார்ட்டியில வந்து ஆம்டா இருக்காங்க. ஒரு போலீஸ் பார்ட்டி அடுத்தவரை பிடிக்க சொல்லும் பொழுது இவர் தாக்குவதின் காரணமாக ஏற்படுகின்ற ஒரு இறப்பு தான் மோதல் சாவில் நடக்கக்கூடிய ஒரு இறப்பாக கூறப்படுகிறது. இது பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் கிடையாது, மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்க கேட்ட கேள்விதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. மக்கள் இதை விரும்புகிறார்களே சார், கொலை செய்யப்படுபவன் எப்பொழுது சட்டத்துக்கு புறம்பான வழக்குகளில் ஈடுபட்டிருக்கிறான் என்று மக்கள் கருதுகிறார்களோ அப்போ அவர்களை அதை விரும்புகிறார்களே என்ற கேள்வி எழுப்புகிறீர்கள். நியாயமான கேள்வி. மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான்.
சார், இதை தாண்டி அரசை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க சார். என்னன்னா, அரசுக்கு தொடர்ச்சியான அழுத்தங்கள் கொடுக்கறதுனால வந்து அரசு வேற வழி இல்லாம இந்த மாதிரியான என்கவுண்டர்களை வந்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு சார் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் இந்த வாதத்தை?
நான் நான் என்ன என்கவுண்டருக்குள்ளார வரல, இன்னும் ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்குள்ளாரே நான் வரல. நான் பொதுமக்களுடைய வாதத்தெல்லாம் இன்னும் இருக்கேன்.
ம். ம்.
பொதுமக்கள் வந்து ஏன் கூறுகிறார்கள் என்றால், நேர்மையாக பணியாற்றுகின்ற காவல்துறை, உயர் காவல்துறை அதிகாரிகள் குறைந்த அளவில் இருக்கிறார்கள்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
பல நேர்மையான அதிகாரிகள் இல்லாத தமிழகமாக படிப்படியாக இது மாறுகிறது. இது ஒரு காரணம். தரமான காவல்துறை அதிகாரிகள் இல்லாதமை மேல் வருத்தம் இருக்கு.
ம்.
ஆகவே காவல்துறை நடத்துகின்ற புலனாய்வுடைய தரம் குறைகிறது. அந்த தரமற்ற புலனாய்வை வைத்து நீதிமன்றத்தில் வழக்கை பாதிக்கப்பட்டவர் சார்பாக எடுத்து நடத்த வேண்டிய அரசு வழக்கறிஞர்களுடைய தரமும் பல இடங்களில் குறைகிறது. இந்த பொதுவாக கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்துல இன்வெஸ்டிகேஷன்லயும் தரம் குறைவது, ப்ராசிக்யூஷன்லயும் தரம் குறையக்கூடிய காரணத்தினால் தீர்ப்புகளும் என்ன ஆகுது? தரமற்ற விசாரணையின் காரணமாக, தரமற்ற ஒரு ப்ராசிக்யூஷன் எடுத்து வைத்ததின் காரணமாக வேற வழி இல்லாமல் விடுதலையாகிறார்கள்.
இப்போ மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நீங்கள் சுட்டிக்காட்டிய, சரியாக சுட்டிக்காட்டிய பொதுமக்களுக்கு விரக்தி அடிக்கிறது. இத்தனை வருஷம் இழுத்து நீதிமன்றத்துல தண்டனை வாங்கி கொடுக்க முடியலையே, குற்றவாளிகளுக்கு சாதகமாக நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டதே என்ற ஒரு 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 விரக்தி பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. ஆகையால் அப்படிதான் உனக்கு தீர்ப்பு வாங்கி கொடுக்க முடியவில்லை என்றால் என்கவுண்டர்லயாச்சும் அவனை போட்டு முடிச்சுட்டேன்னா அவன் போயிட்டானே என்றுதான் பொதுமக்கள் கூறுகிறார்கள். இதனுடைய எடுத்துக்காட்டு தான் விஷால், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஹைதராபாத் நகரத்தில் டிஷா என்ற அந்த இளம் பெண்ணை பலர் பாலியல் வன்முறை செய்து கொலை செய்தார்களே, அந்த ஐந்து நபர்கள் தான் காரணம்னு சொல்லி சில எஸ்டி பையர்களை வந்து பிடித்து அந்த கமிஷனர் ஆஃப் போலீஸ் பாராட்டுனா அப்படி பாராட்டு. ஹைதராபாத் நகரத்துல அவருக்கு ஊர்வலங்கள் நடத்தினார்கள், பூ தூவி விட்டார்கள். அதே நிலைதான் தமிழகத்தில் இப்போ வருது. அந்த பொசிஷனுக்கு தான் சில பேர் எதிர்பார்த்து வருகிறார்கள். ஆனால் மறந்துடாதீங்க, எந்த ஹைதராபாத்ல திஷா வழக்குல ஐந்து நபர்களை சுட்டு கொன்னு இந்த பாராட்டுகளை பெற்றார்களோ, உச்ச நீதிமன்றம் ஓய்வு பெற்ற தமிழகத்திலும் பணி செய்த ஜஸ்டிஸ் சிர்புர்கர், அப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் பணி செய்தார். அவர் தலைமையில் நீதிபதிகளும் காவல்துறை அதிகாரிகளும் கொண்ட ஒரு குழுவை நியமனம் செய்து அவர்கள் தீர விசாரித்து அது உண்மையான என்கவுண்டர் சாவு அல்ல, அது கொலை என்று தீர்ப்புக்கு வந்தார்கள். மறந்துடாதீங்க, நான் எச்சரிக்கிறேன். தமிழகத்தில் அது போன்ற ஒரு போக்கு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், சட்டத்துக்கு புறம்பாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது அதே காய் யார் இதற்கு காரணமாக இருக்கோ அவர்கள் மேல் பாயும் என்று சட்டத்தை மதிக்கக்கூடியவன், நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை போற்றக்கூடியவன், நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நேர்மையான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய அதிகாரிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பேச வேண்டிய நிர்பந்தம் எனக்கு இருக்கு உங்க சேனல் மூலமாக.
ஓகே சார், இந்த என்கவுண்டர் தொடர்பான விஷயங்கள் நம்ம பார்க்கும் பொழுது அரசு தரப்புல இருந்து மேல் மட்டத்திலிருந்து ஏதாவது ஒரு ப்ரெஷர் வந்து காவல்துறைக்கு வந்திருக்குமா, இல்ல காவல்துறைக்கே அந்த ஒரு ப்ரெஷரை வந்து கிரியேட் ஆயிருக்கா சார் இந்த சூழ்நிலை காரணமா?
சார், ஐந்தாம் தேதி இரவு மாலை ஆறு மணிக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்கிறார்கள். கரெக்டா?
ம்.
சரிதானே? ஃபேக்ட்ஸ் கரெக்டானே?
ம்.
நான் புலனாய்வு செய்யக்கூடிய நபர் கிடையாது. உங்களுக்கு அதே நாள் பதினோரு மணிக்கு எட்டு நபர்கள் சரணடைகிறார்கள்.
கரெக்டா? அடுத்த நாள் ஆறாம் தேதி மூன்று நபர்கள் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் சரணடைகிறார்கள். ஆகவே பதினோரு நபர்கள் சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் முடிவதற்கு முன்பே, இருபத்தி நான்கு மணி நேரம் இருபத்தி ஆறு மணி நேரத்திற்குள் பதினோரு பேர் காவல் நிலையத்தில் சரணாரார். இதெல்லாம் பொதுமக்கள் யோசிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக கூறுகிறேன். இந்த பதினோரு பேரு போன பிற்பாடு உங்களுக்கு எட்டாம் தேதி மாண்புமிகு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்ததாக கூறி அந்த மாநகரத்துக்கு, சென்னை மாநகரத்துக்கு பொறுப்பாக இருந்த commissioner of police Rathore I P S அவர்களை மாற்றம் செய்கிறார்கள். மறந்துடாதீங்க, ஒரு டிஜிபி ரேங்க் ஆபீசர், அவருக்கு பல புகழ்கள் உண்டு, அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம். ஒரு கொடூரமான கொலை, ஆனால் முதல் பழி என்னன்னா ரத்தோருடைய டிரான்ஸ்பர் எட்டாம் தேதி நடக்குது. சம்பவம் நடந்த உடனேயே அது எந்த பகுதியில நடக்குதோ அந்த பகுதிக்கு பொறுப்பான அடிஷனல் கமிஷனராக அன்று இருந்த தமிழகம் போற்றுகின்ற, தமிழகம் நேர்மையாக செயல்படுவார், கடுமையாக இருப்பார், கடுமையாக இருப்பார், ஆனால் நேர்மையாக இருப்பார் என்று போற்றுகின்ற அஸ்ரா கர்க் அந்த வட சென்னை அடிஷனல் கமிஷனர் இருந்து பத்து டீம் கான்ஸ்டியூட் பண்றார். எட்டாம் தேதி மாற்றின உடனே உங்களுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் உடனடியாக ஒன்பதாம் தேதி பல ஐஜிகளை மாத்துகிறார்கள். நீங்க ஒரு ஐஜியை மாத்துனீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, பல ஐஜிகளை மாத்துறாங்க. ஆனா அவங்க ரொம்ப விரும்பி மாற்ற வேண்டும் என்று நினைத்தது யார் என்றால் சென்னையினுடைய அடிஷனல் கமிஷனர் நார்த், சென்னையினுடைய அடிஷனல் கமிஷனர் சவுத். ஆக மொத்தம் உங்களுக்கு சென்னை கம்ப்ளீட்டாக ராத்தோர் வெளியே அனுப்பப்படுகிறார், அஸ்ரா கர்க் வெளியே அனுப்பப்படுகிறார், அங்கே பணி செய்த சின்ஹா வெளியே அனுப்பப்படுகிறார். ஒரு கொலை நடந்த உடனே மூணு டாப் அபிஷியல் மாற்றப்படுகிறார்கள். என்ன சொல்லுவாங்க? எதிர்கட்சிகள் எல்லாம் போராடினார்கள், எதிர்கட்சிகள்லாம் கோஷமிட்டார்கள். எங்க ஊர்ல நேற்று வந்து முந்தா நேற்று வந்து ஒரு ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய, ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய, தனித்து போட்டியிடுகின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஒரு பிரபல பொறுப்பாளர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் தல்லாகுளம் காவல் நிலையத்துக்கு பிறகு அருகாமையில். நான் சொல்வதை நான் விரும்பவில்லை, தயவுசெய்து யாரும் தப்பா புரிந்து கொள்ள வேண்டாம். அதுக்காக மதுரை கமிஷனர் மிஸ்டர் லோகநாதன் உடனே டிரான்ஸ்பர் பண்ணிடுவீங்களா? இது என்னையா, இது என்ன கவர்னன்ஸ்? இதுதான் நான் கேட்கறது, இது என்ன கவர்னன்ஸ்? உச்ச நீதிமன்றம் கூறியிருப்பது சங்கர் ஜிவால் டிஜிபியை இரண்டு வருடங்கள் நீ மாற்றக்கூடாது, இதுதான் பிரகாஷ் சிங் கேஸ்ல வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு. அதே போல் ஆபரேஷன் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய additional commissioners, joint commissioners, D Cs, S Ps, C O Ps இவர்கள் எல்லாம் நீங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மாற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் உங்க கேள்விக்கு வரேன். யார் இவர்களை மாற்றினார்கள்? ஏன் இவர்கள் மாற்றப்பட்டார்கள்? இதற்கு தமிழக காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு நான் மதிக்கின்ற முதல்வர் பதில் கூறுவாரா? டிஜிபி பதில் கூற முடியுமா? கமிஷனரை முதல்ல மாத்துறீங்க, அருண் என்ற ஒரு புதிய கமிஷனர் கூட்டிட்டு வரீங்க. அந்த கமிஷனர் வந்த உடனே ஒரு புது மொழியில பேசுறார். விஷால், உங்களுக்கு புரியாத மொழி, எனக்கு புரியாத மொழி. அவர் சொல்றார், நான் ரவுடிகளை ரவுடிகளுக்கு புரியக்கூடிய மொழியில் பேசுவேன் என்று கூறுகிறார். ஒரு சட்டத்தின் ஆட்சியை தூக்கி பிடிக்க வேண்டிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பேசுகின்ற மொழியாது. இதை பார்த்து கொண்டு தமிழக நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றம் அமைதியாக இருக்கா? தமிழகத்துக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வர்றது பெரிய பெருமை கிடையாது. வருகின்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தில் வருகின்ற நீதிபதிகள் தமிழகத்தில் மொழி எப்படி மாற்றப்படுகிறது என்பதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அருண் பேசுகிறார், ரவுடிகள் புரியக்கூடிய அளவிற்கு நான் பேசுகிறேன் என்று. அந்த லாங்குவேஜ் அருண் பயன்படுத்துவதற்கு வசதியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக காவல்துறைக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் செய்தார்களா, அல்லது காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய என்னுடைய மாண்புமிகு முதல்வர் பெயரில் அவருடைய நாலேஜ் இல்லாமல் பின்னே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாராவது இதை செய்தார்களா? அருணை இங்க ஏடிஜிபி ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர்ல கொண்டு வந்தது. அதுக்கு பிற்பாடு அருண் என்ன வேணுமானும் செய்யட்டும் என்ற காரணத்திற்காக அவருக்கு பக்கபலமாக இருந்த தமிழகம் போற்றுகின்ற இரண்டு அடிஷனல் கமிஷனர்ஸ ஒரு ஆள் சென்னையில நார்த் ஐஜியா மாத்திட்டீங்க, நார்தன் ஐஜியா மாத்தினீங்க, அடுத்தது சவுத் ஐஜியா கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. இது என்ன காரணம்? நான் சொல்றேன், ராத்தோருடைய கவனக்குறைவா கூட இருக்கட்டும், ஒவ்வொரு கொலைக்கும் ஒரு ஒரு எஸ்பி பலியாகணுமா? ஒவ்வொரு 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 திருட்டு கேஸ்ல ஒருத்தர் யாராவது சுட்டாங்கன்னா உடனே அவங்கள வந்து நீங்க மாத்தி விடுவீங்களா? இது பின்னே ஒரு சதி இருக்கு என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்ல, என்ன சதியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார், நீங்க பார்த்த பார்வையில?
இது வந்து கேள்வியை எழுப்பதான் முடியும். நான் புலன் விசாரணை செய்யக்கூடிய நிலையில் இல்லை. நான் புலன் விசாரணை அதிகாரி கிடையாது. நான் ஒரு மனித உரிமை விஷயங்களை எடுத்து கூற வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடியவன். நான் யாரையும் தேவையில்லாமல் பழி சுமத்தவில்லை. கேள்விகளை எழுப்புகிறேன். பொதுமக்கள் பதில் சொல்லட்டும். ஆளும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பதில் சொல்ல வேண்டும். ஏன் சென்னையில திரு அஸ்ரா கர்கும் திரு சின்ஹாவும் மாற்றப்பட்டார்கள்? ஏன் மாற்றப்பட்டார்கள்? மாற்றப்பட்ட பிற்பாடு உடனடியாக இந்த என்கவுண்டர் நடக்குது. இந்த என்கவுண்டர்ல வந்து எப்படி நடந்ததுன்னா எல்லாருக்கும் தெரியும். நைட் பதிமூன்றாம் தேதி சரவணன்ற இன்ஸ்பெக்டர் இந்த திருவெங்கடம் என்றவரையும் இன்னும் மற்றவர்களையும் கூட்டிட்டு போய் ஆயுதங்கள்லாம் எங்க பதுக்கி வைத்திருக்காங்களா விசாரணை செய்யறாங்க. எப்போ? இரவுல. இரவுல. சரி, பன்னெண்டு மணிக்கு மேல பதிமூன்றாம் தேதி இரவு நீங்க கூட்டிட்டு போறீங்க. பதினாலாம் தேதி காலையில் அஞ்சரை மணிக்கு இன்னொரு இன்ஸ்பெக்டர் வரார் சீன்ல. இன்ஸ்பெக்டர் முகமது புகாரி, தொண்டியார்பேட்டை இன்ஸ்பெக்டர் வராரு. இவர் யாரால் அனுப்பப்பட்டவர்? இவர் எந்த ஸ்பெஷல் டீம்? இவரு இவர்தான் திருவங்கடத்தை மறுபடியும் இன்னொரு பகுதிக்கு கொண்டு சென்றதாகவும் அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் நீங்க கேள்விப்பட்டீங்க. எங்களுக்கு நம்பகத்தன்மையுடன் பெற்ற நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், கைகளையும் கால்களையும் கட்டி முட்டிக்கால் போட வைத்து க்ளோஸ் ரேஞ்சில் மார்பிலும் வயிற்றிலும் சுட்டு கொலை செய்யப்பட்டார். நான் இந்த குற்றச்சாட்டை இன்ஸ்பெக்டர் முகமது புகாரிக்கு வைக்கிறேன். அவருக்கு கட்டளையிட்டது வேற யாரும் இருக்க முடியாது. புதிதாக பொறுப்பேற்ற ரவுடிகளுக்கு நான் ரவுடிகள் லாங்குவேஜில் பேசுறேன் என்று ஏற்கனவே கூறியிருக்கிறாரே, அவர்தான் கமாண்ட், அவர்தான் கமாண்ட் கொடுத்தவர். அருண் கமாண்ட் கொடுத்த அதிகாரி. சட்டத்துல ஒரு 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 பிரின்சிபல் இருக்கு, கமாண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. யார் கட்டளையிட்டார்களோ அவர்களுக்கும் பொறுப்பு உண்டு என்று. அதனால் அருண் இந்த என்கவுண்டரை நடத்தியவர் என்று கூறுகிறேன். அந்த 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 வெப்பன், அந்த கருவிதான் முகமது புகாரியும் அவருடைய டீமும். உங்க கஸ்டடியில இருந்து விட்டு ஆர்ம்ஸ் எங்கெங்க வந்தது? சரி, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டு போறீங்க. உடனடியாக போய் அவங்க அப்பாவை வந்து கைது செய்யறாங்க, வாகனத்தில் ஏத்துறாங்க. அவங்க அப்பா பேர் வந்து, அவங்க ஒரு செட்டியார் சமூகத்தை சார்ந்த ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவர். திருவெங்கடத்துடைய குடும்பம் ரொம்ப ஆஹ் பணக்கார குடும்பம் கிடையாது. அவங்க அப்பாவை வந்து கூட்டிட்டு போய், அவங்க தங்கையை கூட்டிட்டு போய் ஒரு போலீஸ் வாகனத்துல வைத்து, வாகனத்திலிருந்து கீழே இறக்கவே கிடையாது, வாகனத்திலேயே சுத்த வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, தம்பி உன்னை வந்து போட்டுருவாங்கன்ற பயம், உனக்கு பாதுகாப்பு இப்படிதான் என்று அவங்க மூத்த தகப்பனாரிடம் கூறி, இது ஒரு என்கவுண்டர் சாவு. போலீஸ் கஸ்டடியில இருந்தவரை கொலை செய்திருக்கிறார்கள். இதுல இரண்டு தீர்ப்புகள் இடம் இடம் பெறுகிறது. உச்ச உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் மறந்திருக்க மாட்டாங்க, தாம்பரத்துல இருக்கக்கூடியவர்கள் மறந்திருக்க மாட்டாங்க. அங்க ஒரு புனிதமான ஒரு கமிஷனர் இருந்தார், அமல்ராஜ் என்ற பேர்ல. அவர் ரெண்டு ரவுடிகளை சுட்டோம் என்ற பெருமையில் இருந்தார். அவர்கள் நாங்கள் தேடி போனோம் பிடித்தார்னு எங்கேயும் தேடல, ஏற்கனவே பிடிச்சி ஒரு லாட்ஜில் வச்சிருக்காங்க. உயர் நீதிமன்றத்தில் மனு போடும் பொழுது வாக்குமூலம் கொடுத்து அபிடவிட் போட்டு அந்த வழக்குல ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் ரொம்ப தெளிவாக கூறியிருக்கிறார், இதுல ஆர்டிஓ என்கொயரி எல்லாம் நடத்தாதீங்க, இது கஸ்தூரி வழக்கும் சந்தோஷ் வழக்கும் அமுல்படுத்த வேண்டிய ஒரு சம்பவம் என்று ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஆணையிட்டிருக்கிறார்.
அதேதான் நான் இப்ப கேட்கிறேன். என்கவுண்டர் நடந்துருச்சு இல்ல, இந்த என்கவுண்டர் கேஸை யார் நடத்தணும்? கஸ்தூரி வழக்குல ரொம்ப தெளிவாக கூறியிருக்கிறார்கள், இந்த என்கவுண்டர் வழக்கை வேற யாரும் நடத்தக்கூடாது, சிபிசிஐடி தான் விசாரிக்க வேண்டும் என்று. விசாரித்தார்களா? இது போன்ற நடக்கக்கூடிய போலீஸ் ஆக்ஷன்ல இறக்கக்கூடியவர்களுடைய பிணங்களை நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்யும் போது எப்படி செய்ய வேண்டும் என்று சந்தோஷ் வழக்குல மதுரையில் இருக்கக்கூடிய நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அருமையான ஒரு வழக்கை, ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார் கட்டளையிட்டு. அந்த கட்டளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு அரசு மருத்துவமனைகளில் இருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய டீன்ஸ் கையாள வேண்டிய தீர்ப்பு. ஆனா நான் சுப்ரியா சாவு புதிதாக பொறுப்பெடுக்கக்கூடிய ஹெல்த் செக்ரட்டரிக்கு ஞாபகப்படுத்துகிறேன், ஸ்டான்லி ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்ணீங்க? போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எப்படி பண்ணணும்? வந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தீபா என்ன பண்ணிருக்கணும்? பாடிய ஆடைகள் அனைத்தையும் நீக்கி தகப்பனாக இருந்த அந்த மூத்தவரை பாடியை பார்க்க அனுமதித்து, அவர் போட்டோ எடுக்க அனுமதித்து, பாடியை பெரட்டி போட்டு மறுபடியும் போட்டோ எடுக்க அனுமதித்து, அதன் பின்புதான் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட்மார்ட்டம் செய்த மூன்று மருத்துவர்களும் அந்த போஸ்ட்மார்ட்டத்தை ஆரம்பிச்சிருக்கணும். இதுதான் உயர் நீதிமன்றம் கூறுகிறது. இது செய்யப்பட்டதா? அருணுக்கு தெரியாதா? சின்ஹாக்கு தெரியும், அஸ்ரா கர்க்குக்கு தெரியும், அருணுக்கு தெரியாது. இப்ப சிபிசிஐடியில பொறுப்பாக இருக்கக்கூடிய திரு அன்புக்கு தெரியும். ஏன் அப்படி செய்யப்படவில்லை? சரி, பாடியில பாக்கிறதுக்கு பார்த்த பிற்பாடு அங்க மட்டும் முன்னூறு காவலர் போட்டு மாச்சோரி பக்கத்துல ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல முன்னூறு காவலர்கள். எந்த மனித உரிமை ஆர்வலரும் வழக்கறிஞரும் அந்த குடும்பத்தை நாட முடியாமல் மறைத்தது திரு Arun IPS அவருடைய தலைமையில் செய்யப்பட்ட செயல், அவருடைய கமாண்டில் செய்யப்பட்ட செயல். கேவலமா இல்லையா தமிழக அரசுக்கு? இப்படி ஒரு கொடூர மனித உரிமை மீறலுக்கும் உங்களுக்கும் உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு என்ன வித்தியாசம்? உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்ல கூட என்கவுண்டர்ஸ் நம்புறாங்க. தமிழகத்துல சமூக நீதி அரசுன்னு சொல்லுகின்ற அரசு என்கவுண்டர்ஸ் நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களா? குற்றவாளிகளை கடை கட்டுப்படுத்தணும்ன்றது மாற்று கருத்தே எனக்கு கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் மறந்துடாதீங்க, இந்த குற்றவாளிகள் வாழ்வதற்கு பாதுகாப்பாக இருப்பது காவல்துறையினர் அவர்கள் பக்கம் வைத்திருப்பதற்கு காரணம் உங்கள் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் என்று நான் இந்த நேரத்தில் பகிரங்கமாக குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அதை மறைப்பதற்காக தான் திருவங்கடத்தை சுட்டீர்களா? என்ன உண்மை இருந்தது நம்ம திருவங்கடத்திட்ட? அந்த உண்மையை மறைப்பதற்காக சுடப்பட்டவர் தான் திருவங்கடம் என்ற குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
தயவு செய்து புதிதாக சொல்றேன்னு நினைக்காதீங்க. எந்த உண்மையை மறைப்பதற்காக வீரப்பனை சுட்டோமோ, சுட்டு தமிழகம் ரொம்ப கொண்டாடினோமோ, வீர செயல் புரிந்தார்கள் என்று சொன்னோமோ, ஏன் சுட்டார்கள்? வீரப்பன் பல உண்மைகளை வெளியே விட்டு விட்டிருப்பார் என்ற காரணத்திற்காக அவரை சுட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதுவும் ஒரு என்கவுண்டர் சாவு. அதுக்கு நாடகம், பல நாடகங்கள் பல பத்தாண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அந்த நாடகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சென்னையில் ஒரு அருண் செய்கிறார் என்றார் எங்களை போன்றவர்கள் அமைதியாக இருக்க மாட்டோம் மாட்டோம் என்று கூற விரும்புகிறோம். ஆளும் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பலர், மனித உரிமை பேசுகின்ற பலர் இருக்கிறார்கள்.
சார், இப்போ இந்த என்கவுண்டர் தொடர்பாக
அவர்களும் அமைதியாக இனிமேல் இருக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். காரணம், இது ஒரு கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை எல்லா போலீஸ் அதிகாரிகளும் சொந்தக்காரர்கள் கிடையாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நல்ல மனித உரிமையை மதிக்கின்ற நேர்மையான காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அருண் அந்த கோஷ்டியை சார்ந்தவர் அல்ல. உங்களுக்கு தேவைப்பட்டால் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் ஒரே நிமிஷம்.
சார் இப்ப இந்த என்கவுண்டர் ஒரே நிமிஷம், இந்த
உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு பெண்ணை பல்வீர் சிங் வழக்கை விசாரிக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரியாக பயன்படுத்துவீர்கள். அவர் அவர் கொண்டு வந்த அறிக்கையை இதுவரைக்கும் வெளிப்படுத்தவில்லை. யார் மறைத்தாள்? நான் முதலமைச்சர் கேட்கிறேன், அம்மா அமுதா ஐஏஎஸ் கொண்டு வந்த அறிக்கையை ஏன் நீங்கள் இன்னும் மறைப்பா மறைவாக வச்சிருக்கிறீங்க? அவங்களுடைய அறிக்கையை ஏன் வெளிக்கொண்டு வரல? அதுக்கப்புறம் அவங்களை ஹோம் செக்ரட்டரி ஆக்கினீங்க. பெண்களை தவறாக, உயர் பெண் அதிகாரிகளை தவறாக பயன்படுத்துகின்ற ஒரு அரசா இது? இப்ப உங்களுக்கு அந்த ஹோம் செக்ரட்டரி மாற்ற விரும்புறீங்க, மாத்திட்டீங்க. இது நிறைய பேர் பேசுறாங்கன்னா கூடுதல் பொறுப்பு கொடுப்பீங்க. தயவு செய்து don't treat senior women I A S officers like cattle. அது செய்ய வேண்டாம், அது தப்பு. அது பெண்ணியத்திற்கு நீங்கள் நடத்துகின்ற தப்பு. இந்த அம்மா அமுதா ஐஏஎஸ் எவ்வளவு நேர்மையானவர்கள் என்று தமிழகத்துக்கு தெரியும், உங்க குடும்பத்துக்கு தெரியும், மாண்புமிகு முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு தெரியும். மாண்புமிகு முதலமைச்சருடைய தகப்பனார் இறந்த அன்று முன்னின்ற ஒரு பெண் அதிகாரி அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முன்னின்றார்கள் என்றால் அது இந்த அமுதா ஐஏஎஸ் தான். அவர்களை ஹோம் செக்ரட்டரி இருந்து உடனடியாக மாத்திடுவீங்களா? இதுல அரசியல் கண்டிப்பாக இருக்கு. அமைதி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய கூட்டு கூட்டணி கட்சிகள் பேச வேண்டிய காலம் இது என்பதை மிக பொறுப்புடன், பணிவுடன், மரியாதையுடன் இந்த நேரத்தில் எடுத்துக் கூறுகிறேன். மாநில மனித உரிமை ஆணையம் கண்டிப்பாக இந்த வழக்கை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த முதலமைச்சரால் நியமனம் செய்யப்பட்ட எஸ் எச் ஆர் சி உடைய புதிய சேர்பர்சன், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் இப்போ கேரளா உயர் நீதிமன்றத்தில் வந்த நீதியரசர் மணிக்குமார் அவர்கள் கண்டிப்பாக இதை விசாரிக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய தலைவர் அவர்களும் விசாரிக்க வேண்டும். காரணம், இந்த வழக்கு எஸ்சி வழக்கு, ஒரு எஸ்சி தலைவரை கொலை செய்த வழக்கு. அதனால சட்டத்தின் ஆட்சியை நேசிக்கின்ற நேசிக்கின்ற ஜனநாயகத்தை நேசிக்கின்ற ஒரு இந்தியா பிளாக்கை தூக்கி பிடிக்கின்ற ஒரு திமுகவுடைய ஆட்சியில் இப்படி வந்து ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. அதை நடத்தி இருக்கிறார்கள். யாருடைய ஒப்புதலுடன் இதெல்லாம் நடந்தது என்பது கண்டிப்பாக தனிப்பட்ட ஒரு அருண் செய்த விஷயமாக கண்டிப்பாக இருக்காது. மேலே இருந்து கட்டளை விட்டவர்கள் யார் என்பது வெளியாக வேண்டிய அவசியம் கட்டாயமாக.
இல்ல சார், அதான் இது தொடர்பா வந்து இந்த என்கவுண்டர் தொடர்பா வந்து அரசை ஆதரிக்கக்கூடிய சில பத்திரிகையாளர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, தொடர்ச்சியாக இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில வந்து அரசுக்கு அழுத்தங்கள் வந்து வெளியிலிருந்து வருது, குறிப்பா வந்து எதிர்கட்சியிலிருந்தும் சரி, இல்ல அந்த சமூகத்திலிருந்தும் சரி, இப்ப தொடர்ச்சியாக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிற காரணத்தினால இந்த ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு நியாயமான வாதம் சார்?
அப்படி யாரோ பத்திரிகையாளர் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பத்திரிகையாளருக்காக தான் நான் பரிதாபப்படுவேன். ஏன்னா அவங்களுடைய நாலேஜ் அவ்வளவு புவரா இருக்கு. நான் பத்திரிகையாளரை விமர்சனம் செய்யவில்லை, அவருடைய knowledge level is too low, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். பொறுப்புடன் அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஒரு அரசுக்கு நிர்பந்தம் வந்தா எதுவும் செய்யலாம்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த அரசுக்கு பல நிர்பந்தங்கள் வரப்போகுது. இந்த அரசுக்கு கொடகநாடு வழக்கு சம்பந்தமாக பல நிர்பந்தங்கள் வரப்போகுது. கொடகநாடு வழக்கில் யார் யாருடைய சொத்தை இங்க பாதுகாத்துக் கொண்டிருந்தார்கள் இந்த அரசுக்கு தெரியாம இருக்கா? அப்படி ஒரு நிர்பந்தம் வந்தா எதிர்கட்சி தலைவரை என்ன செஞ்சிருவாங்க? சுற்றுவாங்களா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கோம்? இது சட்டத்தின் ஆட்சியை மதிக்கின்ற ஒரு நாட்டில் இருக்கிறோம். அதை பற்றி மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்னை விட எவ்வளவு ஆழமா தெரியும். அவருடன் கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் எவ்வளவு தெரியும். இது வந்து ஒரு பதில் கிடையாது. அப்படி யாராவது பேசுறாங்கன்னா, பத்திரிகையாளர் பேசுறாங்கன்னா, பாவம் விவரம் இல்லாம பேசுறாங்கன்னா நான் மன்னித்து விட விரும்புகிறேன். அது தவறு, சட்டப்பூர்வமா தவறு. இங்க தவறுக்கு காரணமா இருந்த அருண் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த டீன் அந்த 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 போஸ்ட்மார்ட்டம் is illegal, சட்டத்துக்கு புறம்பான போஸ்ட்மார்ட்டம். இந்த என்கவுண்டர் முடிஞ்ச வழக்கு கண்டிப்பா சிபிசிஐடி ஒப்படைக்கப்பட்டிருக்கணும். இன்னும் ஒப்படைக்கப்படவில்லை. ஏன் ஏன் என்ன சிபிசிஐடி இந்த வழக்கை எடுத்து நடத்தவில்லை? எங்க என்கவுண்டர் நடந்தாலும் தமிழகத்துல உங்களுடைய ஃபார்ட்டி ஒன் கைட்லைன்ஸ், பழைய நம்ம டிஜிபி சைலேந்திர பாபு கொண்டு வந்த கைட்லைன்ஸ்ல கூறியிருக்காரு, ஏன் இந்த வழக்கு என்ன சிபிசிஐடிக்கு போகவில்லை? இதெல்லாம் மர்மமாக இருக்கக்கூடிய கேள்விகள். தயவு செய்து சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று நேசப்படு நான் விரும்பக்கூடிய நபர்கள் நாங்கள். சட்டம் ஒழுங்கை பார்த்து கேவலமான ஒரு நிலைக்கு வந்துருச்சு தமிழகம் என்று வேற யாரோ தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று எண்ணுகின்ற தமிழர் நான் ஒருவன். மறந்துடாதீங்க. அரசியல் நோக்கத்துடன் நாங்கள் பேச முடியாது, பேச மாட்டோம்.
நாங்கள் அரசியல் படுத்த விரும்பவில்லை. ஆனால் கிரிமினல்ஸ் அரசியல் படுத்துகிறார்கள், அது தவறு. அந்த கிரிமினல்ஸ் எப்போ அரசியல் படுத்துகிறார்களோ, அவர்கள் பக்கமாக எப்போ காவல் காவலர்கள், உயர் காவல் அதிகாரி நிற்கிறார்களோ, அது சட்டத்தின் ஆட்சிக்கு கொடுக்கப்படுகின்ற சவால் என்று மறந்துவிட வேண்டாம்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம் சார். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மக்களுக்கு பல புரியும்படியுமான விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. Tamilmint நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
Thank you.